அடே, இந்த இயர்போன்லாம் என் காதுல இருந்து விழுந்துடும். இதெல்லாம் யாருடா எனக்காக பெரியதா வச்சிருக்கிறாங்க? சரி சரி, மைக் வேணும்னா இது என் மொத்த விட பெருசாச்சே. ஹலோ ஹலோ, இந்த மைக் வேற லெவலையா? ஏன்டா சத்தமே வரல? அம்மா, இது புரோக்கனா? ஓ ஓ சரி, என் ஹிட் பாடல் தொடங்குது. லலலா, பால் குடிக்கணும். லலலா, தூக்கம் வேணாம். ஓய், இந்த பாட்டு எனக்கே ஸ்லீப் வருது. ஷ்ஷ். தன்னோட போன்ல தூங்காமல் எப்படி விளையாடுவதுன்னு யூடியூப் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அப்புறம் என்னடா நான் அழுதா ஒரு நிமிஷம் பண்ணாங்க. அந்த ஒரு நிமிஷம் ரெண்டு மணி நேரம் ஆச்சு. லிசன், நேத்து ராத்திரி நான் அம்மாவுக்கு ஒரு சூப்பர் சர்ப்ரைஸ் கொடுத்தேன். டைப்பர்ல ஒரு சிறிய வெடிகுண்டு போட்டுட்டேன். இந்த டைப்பர் மாற்றும் போது அம்மா எப்படி மூக்க மூடுறாங்க தெரியுமா? அம்மா மூக்க பொத்தி அல்பார்ட்டுக்கு ஓடினாங்க. ஹாலிவுட் ஹீரோயின்லாம் இவங்க கிட்ட ஆக்டிங் கத்துக்கணும். ஒரு நாள் நான் ரொம்ப கத்துனேன். அப்ப அம்மா ஷ்ஷ், அப்பா வருவாருன்னாங்க. அப்ப அப்பா ஷ்ஷ், அம்மா வருவாங்கன்னாரு. வாய் மூடி சீர்சேன். அப்பாவின் ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அவரு என்கிட்ட தூக்கம் போடுறதாய் சொல்றாரு. ஆ, சோஃபாவில் காலை நீட்டி குரட்டை விடுறாரு. நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்பா சொன்னேன், டயோடா டயோடா தன் காலை தட்டி கொண்டு பாட்டு வருது கேளுங்க. பால் குடிச்சா தூக்கம் வரும், ஆனா எனக்கு தூக்கம் வராது. அம்மா சொல்றாங்க தூங்கு, அப்பா சொல்றாரு தூங்கு, ஆனா நான் சொல்றேன் ஆட்டம் போடு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு போதும். எனக்கு பசிக்குது மற்றும் தூக்கம் வருது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.
Bye bye. வீடியோவை லைக் பண்ணுங்க, இல்லைன்றால் நான் ராத்திரி உங்க டைப்பர்ல சர்ப்ரைஸ் தருவேன்.